ஐயோ, என்னடா ஆஃப் ஆயிடுச்சு?
ஐயோ, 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 ஐயோ.
காலில் குதி போறியா?
என்னடா இப்படி பண்றீங்க?
இதெல்லாம்
யாருங்க?
வாங்கய்யா, வாங்கய்யா, வணக்கம்.
ஏய், ஏய் மந்திரி.
ஐயா.
ஏய் தட்சிணா.
வணக்கம்.
எப்படிடா இருக்கா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கியா? ஏய், சபை பார்த்தால் எப்படி விளக்கம்?
சபையை பார்த்தால் மகாலட்சுமி ராஜ்யம் பொருந்திய சபை.
ஏமா வழி விடுறா.
திருவாகிய லட்சுமி ராஜ்யம் பொருந்திய சபை.
ஏய், எடுத்து அனுப்பு, என்ன அடி வாங்குவோம்.
எல்லாம் உக்காருங்க.
என்ன பாட்டு எழு
ஏய் ஏய் தம்பி, அடக்கம் அமரர்கள் உயிக்கும், அடங்காமை
வாங்கய்யா, வாங்கய்யா, வணக்கம். உழைக்கும், அடங்காமல் டவுசரை கிழிக்கும்.
எப்படி கேட்கும்?
ஐயோ, போதையா போதையா போதையா. அதாவது
அடக்கம் அமரர்கள் உயிக்கும், அடங்காமை ஆறில் உயித்து விடும்.
உழைக்கும், அடங்காமல் ஆறில் உழைத்து விடும்.
பேர்பட்ட திருக்குறள் எழுதினவர் யாரா?
திருவள்ளுவர்.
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 இப்ப இங்க அமர்ந்திருக்காங்க பாத்தியா?
ஆமா.
இவங்க எல்லாம் அந்த திருவள்ளுவருக்கு ஒப்பானவர்கள்.
ஒப்பானவர்கள்.
இப்படி பல தனவான்கள் அமர்ந்த சபை.
அமிர்த சபை.
இந்த சபையில அமர்ந்திருக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம் பேர்பட்ட சபைக்கு சிறியவன் இந்த அடியவன் ஒரு கோடி வணக்கம்.
குரு தெய்வம். அடியவன் ஒரு கோடி வணக்கம்.
ஆளை பார்த்தா விளக்கம் போடா.
சொன்னா தெரியும்.
எப்படி தம்பி இலக்கம்?
ஐயனாரப்பன்.
ஐயனாரப்பனா எப்பேற்பட்ட ஆளு?
ஆமா. தாய்
அரிக்கும் அருணுக்கும் இருந்திருக்கும் ஹரிஹர புத்திரன் ஐயனாரப்பன், ஐயனாரப்பன், ஐயனாரப்பன்.
பிறந்த ஹரிகர புத்திரன் ஐயனாரப்பன், ஐயனாரப்பன்.
ஏன் கையில நிற்கிறோம்?
ஸ்டாப் பண்ணிடுறா.
அப்படி ஐயனாரப்பன் வருகின்ற பொழுது எப்படி தாம் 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 தாம்
வருகின்ற போது தாம் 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 தாம்.
அப்படி என்று 32 வேலைதாரர்களோடு அப்படியே அதிர வேண்டும்.
ஆமா, அதிர வேண்டும்.
தம்பி,
அப்படி இருந்தாலும்
ஐயனார் அப்பன் என்று சொன்னேனே தம்பி, என் தாய் தந்தை யாருன்னு தெரியுமா?
சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
உன் தாய் தந்தை யாருன்னு கேட்டா எங்களுக்கு எப்படி தெரியும்? எங்க அப்பா யாரு? எங்க அம்மா யாரு? அம்மா யாரு? தம்பி, நானு இந்த உலகத்துல மானிட மக்களாகப்பட்டவர் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் சேர்ந்து இணைந்து காமத்துல இணைந்தாதான் ஒரு குழந்தையாகப்பட்டது பிறக்கும்.
ஒரு பெண்ணு சேர்ந்து ஆமா ஆமா ஒரு குழந்தையாக வளர வேண்டும்.
அப்படி இருந்த வேலையில நானு ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளைக்கு
இது என்ன அழுத்தமாகுது?
என்னடா? என்னடா? என்னடா?
இது என்ன அழுத்தமாகுது?
எந்த உலகத்துக்கு நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்?
டேய், என்னடா? வீடு காலியான தானுவா சொல்லிட்டேன்.
ஏன் என்ன?
அப்புறம் மறந்து
ஏய், நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்?
அதாவது
அம்மா கேள்வி நம்மள கேட்டானே, ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சேர்ந்து நீ பிறந்துன்னு, இவன் ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தாலும் எப்படி பிறந்திருப்பான்?
பிறந்தா எப்படி நம்புறது?
அட்ரா அவன, அட்ரா.
வேணா இப்ப நீ அவனை கட்டி பிடிச்சின்னு பிறந்து எங்க குழந்தை பிறந்தாலே பார்க்கலாம்.
இது என்ன அழுத்தமாக
நீ அவனை கட்டி பிடிச்சின்னு பிறந்து
நாங்களா? ஐயோ ஐயோ, அவன் என்ன சோசிவான்.
அப்படி தம்பி, ஒரு ஆணுக்கு ஆணுக்கு பிறந்தன்னு சொன்னேனே, அது எப்படி தெரியுமா?
அது எப்படி?
ஏற்கனவே காலத்திலே பர்ணகாபுரி ஆண்டு வரக்கூடிய பத்மாசூரன், அந்த பத்மாசூரனாகப்பட்டவன் பரமக்கடவுளை கோரி அரிதாகிய தவத்தை செய்து ஊன் உறக்கமின்றி அன்ன ஆகாரமின்றி காற்றிய உணவாக சுவாசித்து 60 ஆண்டு கால தவத்தை செய்து ஒரு வரத்தை பெற்றான் தம்பி.
ஏற்கனவே காலத்திலே அருணாவை ஆண்டு வரக்கூடிய ஆஹா பரமக்களை கோரி தவத்தை செய்து ஆ ஆ ஆஹா ஆஹா எப்பேற்பட்ட வரங்கள்!
அது எப்பேற்பட்ட வரம் தெரியுமா?
எப்படி என்றால்
அது எப்படிப்பட்ட வரம் கேட்கிறேன்.
எவர் ஒருவன் மீது அவனது கையை தலையின் மீது வைக்கிறானோ,
யார் ஒருவர் வலதுகரத்தை மீது வைக்கின்றார்களோ,
ஆமா, அப்படி வைக்கின்றானோ, அப்படி வைக்கின்ற வேளையில அந்த இடத்திலே எரிந்து பஸ்மமா போயிடும் தம்பி.
அவர்கள் பத்தி எறிய வேண்டும்.
ஆமா, அப்படின்ற வரத்தை பெற்றான்.
சரி,
அப்படி பெற்ற உடனே என் தந்தையாகிய பரமக்கடவுளிடத்தில் அந்த வரத்தை பெற்றான் பாரு. அப்படி பெற்ற உடனே அடே பரமேசா, அடே கைலாய வாசா, நீ கொடுத்த வரம் மெய்யோ பொய்யோ, நீ கொடுத்த வரம்
வரத்தை வாங்கியவுடன் இப்பேற்பட்ட கானகத்தில் தன்னந்தனியாக இருக்கின்றோம். இந்த வரத்தை சோதி பார்க்க வேண்டும்.
ஆமா, யாரை வைத்து நான் சோதித்து பார்ப்பது?
ஆனால் இந்த இடத்தில் நாம் ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
இந்த வனத்தில் நீ நான் தான் இருக்கிறோம்.
ரெண்டு பேர் தான் இருக்கிறோம்.
அப்படி என்று வரத்தை பெற்றுக் கொண்டு பரம கடவுளை துரத்துறான் தம்பி.
அப்படி பத்மாசூரனாகப்பட்டவன்
துரத்திய வேளையில அந்த பத்மாசூரனுக்கு அஞ்சி என் தந்தையாகியப்பட்ட பரமக்கடவுள் எங்க போனாரு? அந்த ஐவேளங்காட்டிலே, ஐவேளங்காயின் உள்ளே ஒரு லிங்க வடிவில் அமர்ந்து கொண்டார்.
ஐவேளங்காட்டிலே எங்க வடிவமாக அமர்ந்தார்?
ஆமா,
யாரு? பரமமூர்த்தி.
அது என்னுடைய தாயாக இருக்கக்கூடிய பார்வதி அம்மனுக்கு அந்த நித்திரையில் தெரிந்து, அதான் கனவு காணும் பொழுது அப்படி தெரிந்து ஏதாவது முன்னவருக்கு ஆபத்து வந்து விட்டது.
ஆபத்து வந்துவிட்டது.
நாரதர் வந்து பார்வதியிடம் முறையிட, அப்படி முறையிட்ட உடனே ஓட்டோடமாக சென்று நமக்கு ஏதாவது ஒரு ஆபத்து வந்தா நம் அண்ணன் கிட்ட தான் போவோம் அப்படி என்று அந்த வைகுந்தமே பொறுப்பிடமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ நமோ நாராயண மூர்த்தி கிட்ட போயிட்டு அந்த பார்வதி அம்மன் முறையிடுறாங்க தம்பி.
முறையிட வந்தார். நம் அண்ணாவாக இருக்க முடியாது வேண்டி தவம் இருக்க
அப்படி செய்த உடனே தந்தையாக தாயாக இருக்கிறாங்க பத்தியா, அந்த வைகுந்த வாசன் மாலாகிய கண்ணன் ஒரு அழகான ஒரு 32 அழகு லட்சணம் உள்ள ஒரு மோகினியாக உருவெடுத்து அந்த பத்மாசுர முன்னாடி போய் அப்படி நின்னாங்க தம்பி.
கண்ணன் லட்சணம் இல்ல மோகினி பெண் உருவமாக எடுத்து ஆஹா யாரு கேட்டா ஒரு ஆடவராக வந்தால் அவர் மீது சிரச வைத்தால் பத்து எரிஞ்சிடுவார்.
எலி எலி மண்டே
தட்சிணா ஒரு ஆண்களாக சென்றால் ஒருவர் மீது சிரசில் கை வைத்தால் பத்தி எரிந்துவிடுவார் என்று அது ஒரு பெண் உருவமாக மாற்றி மோகினி என்று சொல்லும்படியான பெண் உருவமாக மாற்றி வருகின்ற பொழுது அப்பொழுது ஐயா அப்படி
ஆமாம், ஆமாம், ஏய், இல்ல இல்ல அங்க ஏய்,
தம்பி அப்படி மோகினியாக உருவெடுத்து அந்த பத்மாசுரன் முன்னாடி அப்படி என் தந்தையாக தாயாக இருக்கக்கூடிய மாலாகிய கண்ணை போய் நின்னாரு பாரு.
பெண் உருவமாக வந்தார்.
அவனுக்கோ காமக்ரோதம் அதிகமானது.
காமவரி விடுத்து
நான் பெண்ணே, உன்னை நான் சேர வேண்டும், அப்படி இல்லை என்றால் இந்த இடத்துல நான் செத்து மடிய வேண்டும்.
சேர வேண்டும், காமம் அதிகமாகிறது. ஆஹா ஓஹோ
ஒன்று நான் உன்னை சேரணும், இல்லை இந்த அடர்ந்த காலத்துல நான் செத்து மடியணும் அப்படி என்று அவன் குளிக்காத 60 ஆண்டு காலமாக அரிதாகிய தவத்தை செய்தான் பத்தியா.
நான் மடிய வேண்டும். ஆஹா ஆமா
அப்ப அந்த பறவைகள், காகம், கழுகு, இப்படி வனத்தில் இருக்கக்கூடிய விலங்குகள் அவன் மேலே அந்த அசுத்தம் செய்த உடனே அவன் மேலே ஒரே துர்நாற்றம்.
அசுத்தம்
அப்படி மாலாகிய கண்ணன் உரைத்தார், ஏ பத்மாசூரா, நீ என்னை சேர வேண்டுமானால் எந்த இடத்தில் ஜலம் இருக்கிறதோ அந்த ஜலத்தை தொட்டு உன் சிரசையில் சிறிதளவு வைத்து விட்டு வா.
ஆஹா அது மட்டும் கிடையாது,
அப்படி
ஏன்னு கேட்டா பத்மாசூரன் துரத்துகிற வேலையிலே பரமமூர்த்தி ஐவாளங்காயில் உள்ளே இருக்கின்ற பொழுது ஒரு ஆட்டுக்கிடாவாய் உருவத்தினால் உன் மீது நொப்புக்கவல் அடிக்கின்றது.
ஆமா,
இந்த நொப்புக்கவலின் அஸ்தம் போக வேண்டும்னா எங்கேயாவது குளித்து விட்டு வா ஆஹா.
அப்படி சொன்னாங்க தம்பி. அப்படி சொன்ன உடனே அவன் வாங்கிய வரத்தை மறந்து விட்டான்.
ஆஹா.
அப்படி மறந்து ஓடி என் தாயாகிய மாலை கண்ணன் கங்காதேவியிடம் உரைத்து, அம்மா கங்காதேவி, இந்த பத்மாசுரனாகப்பட்டவன் ஜலத்தை தேடி ஓடி வருகிறான்.
அண்ணா,
அவன் கண்ணுக்கு எங்கேயுமே ஜலம் ஆப்பிடக்கூடாது, தெரியக்கூடாது.
ஜலம் தெரியும்படியாக செய்ய வேண்டும், ஆஹா.
அப்படி என் தங்கையாகிய கங்காதேவியிடம் சொல்லிவிட்டார்.
ஆஹா.
அப்படி சொன்ன உடனே கங்காதேவியின் ஜலத்தை மறைக்க திரும்ப மாலாகிய கண்ணன் கிட்ட வந்து பத்மாசுரன் முறையிடுறான்.
கேட்கிறான்,
என்னன்னு, எந்த இடத்துல காட்டுற ஜலம் இல்லை, நான் என்ன செய்வது, காமம் அதிகமா இருக்குது, உன்னை நான் சேரணும், நான் பிறகு நான் குளிச்சுக்கிறேன் அப்படி சொல்றான்.
தெரியாது, எனக்கு காமம் அதிகமாகிறது, சேர வேண்டும். ஆஹா.
அப்படி சொன்ன உடனே இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
சொன்ன உடனே
ஒரு ஆட்டாங்குளமிலோ ஒரு மாட்டாங்குளமிலோ சிறிதளவு தண்ணி இருந்தா தொட்டு உன் சிரசையில வைத்துக் கொண்டு வா, உன்னை நான் சேர்றேன், உன்னை நான் சேர்றேன் அப்படி சொன்ன உடனே அதே அப்படியே கங்காதேவியிடம் உரைத்தார் கண்ணன்.
ஆட்டாங்குளம்ல ஜலம் இருந்தால் ஒரு சிரசில் வைத்தால் குளித்ததற்கு சமமாகும். சொன்ன உடனே
அம்மா கங்காதேவி, மீண்டும் பத்மாசுரன் ஜலத்தை தேடி வருகிறான், ஒரு ஆட்டாங்குளம்படியில் நீர் இருக்கிற மாதிரி செய்யு
நீர் இருக்கும்படியாக காமிக்க வேண்டும்.
அப்படி சொன்ன உடனே அதே மாதிரி அந்த ஆட்டாங்குளமில் நீர் இருக்க அவன் வாங்கிய வரத்தை மறந்து அப்படி தொட்டு அவன் சிரசில வைத்தான் பாரு.
சொன்ன உடனே மறந்து உடனே தன்னாலே தான் பற்றி அறிந்தார் பத்மாசூரன்.
அப்படியே பச்சை அவன் தன்னாலே தான் கேட்டான்.
தான் கட்டான்,
வாங்கிய வரம் அவனுக்கே வந்து நேர்ந்தது.
மறைந்து விட்டது.
அப்படி பத்மாசுரன் மறைந்த உடனே கண்ணன் மாலாகி கண்ணன் சென்று, டே மைத்துனா, பரம கடவுளே, பத்மாசுரனை நான் மடித்து விட்டேன், நீ வெளியே வா, ஐவேளம் காட்டுல ஐவேளம் காயா இருக்கிறியே, நீ வெளியே வா.
மைத்துனா மடித்து விட்டு வெளியே வா, ஐவேளங்காய்க்குள்ள இருக்கிறாயே, வெளியே வா.
அப்படி சொன்ன உடனே நான் நம்ப மாட்டேன், ஆட்டை கிடாயாக உருவெடுத்த பத்மாசுரன் இந்த அழகிய பெண் வடிவிலும் இருப்பான், மோகினி வடிவிலும் இருப்பான் அப்படி என்று அப்படியே ஐவேளம் காட்டுக்குள்ளே இருக்கிறார்.
ஓ மைத்துனா,
அப்படி இருந்த உடனே திரும்ப மீண்டும் மீண்டும் அழைக்கிறார், மைத்துனா வா. மறு உருவத்தை காட்டுகிறார். கோபால கண்ணன் உருவத்தை காமித்த உடனே வெளியே வருகிறார். மைத்துனா, அந்த பத்மாசுரனை நீ எப்படி மடித்தாய் அப்படி கேட்ட உடனே மீண்டும் அந்த அழகிய மோகினி வடிவத்தை காமிச்சார் பேரு.
எப்படி மடித்தான் கேட்டவுடனே ஆஹா,
அந்த பரம கடவுளுக்கு மோகம் அதிகமாகிவிட்டது.
ஓ ஆசை உண்டாகிவிட்டது.
அந்த பத்மாசுரனுக்கு ஏற்பட்ட ஆசை பரம கடவுளுக்கும் வந்துவிட்டது.
ஆஹா.
ஏ மைத்துனா, உன்னை நான் சேர்ந்தாக வேண்டும்.
ஆஹா.
துரத்தி கொண்டே ஓடி அவர் சொல்ல சொல்ல மீண்டும் அவரை துரத்தி சென்று கட்டி அணைத்து அந்த நேரத்திலே கரத்திலே ஒரு குழந்தை பிறந்தது.
ஆஹா. கட்டி அணைக்க ஆஹா.
கரத்தில் பிறந்தபடியால் ஐயனாரப்பன் என்றும் ஐயத்தை தீர்க்கும் கடவுள் என்பதால் இந்த ஐயனாரப்பன் பிறந்தார்.
ஐயனாரப்பன். ஆஹா. ஐயனாரப்பனுக்கு, ஐயனாரப்பனுக்கு.
அப்படி இந்த ஐயனாரப்பன் பிறந்தானே, இந்த ஐயனாரப்பன் இந்த வீதி வழியில வருகிறான் என்றால் இந்த 27 14 லோகமும் சும்மா எப்படி திரும்ப நடக்க வேண்டும்?
ஆஹா. வருகிற போது
அப்படி இந்த ஐயனாரப்பன் வருகிறேன் என்றால் மேலே ஏழு லோகம், கீழே ஏழு லோகம், ஈரேழு 14 லோகமும் தத்தளிக்க வேண்டும், அப்படி இந்த நேரத்தில் வந்திருக்கிறேன் சொன்னேன்.
தத்தளிக்க வேண்டும்.
இது எதற்காக தெரியுமா வந்திருக்கிறேன்?
என்ன காரணம்?
அப்படி நான் பிறந்து கானகத்திலே ருத்ர மகரிஷி இருக்கிறார் பத்தியா, அவரிடத்திலே அடைக்கலமாக இருந்து இன்றைய தினத்தில் என் தாய் தந்தையாக இருக்கக்கூடிய பரம கடவுளும் அந்த வைகுந்த வாசரும் என்னை அழைத்திருக்கிறார்கள்.
ருத்ர மகரிஷி
ஏதோ காரணம் தெரியவில்லை. அந்த தாய் தந்தை இருந்தால் மகனாகிய ஐயனாரப்பன் வந்துகிறேன் என்று சொல்லுவார்.
சீக்கிரம் வா. அடியோ
தம்பி, அப்படி இருந்தாலும் டேய், இவ்வளவு காலமாக நான் ருத்ர மகரிஷி இடத்துல இருந்தேன் பாத்தியா?
ஏன்னு கேட்டா புத்தாங்கன் மேட்டிலே பரமமூர்த்தியோ அதோ இருக்க முடியாத எம்பெருமான் நாராயணமூர்த்தி இருவரும் இந்த குழந்தையை எடுத்து சென்று வளர்க்க முடியாது அப்படி என்று புத்தாங்கன் மேட்டிலே வைக்க அந்த புத்தாங்கனிலே தவம் செய்திருக்க முடியாத உத்தரமுகியால் செய்யப்பட்டவர் ஐயனாரப்பன் எடுத்து வளர்த்திருக்கிற நேரத்திலே அந்த நேரத்தில் பிள்ளையை பார்க்க வேண்டும் என்று உத்தரமுகியால் காத்திருக்கின்றார்.
ஆமா, அப்படி என்று
அப்படியா?
ஓ அப்பா,
மகனே இனரப்பா,
தந்தையே தருணோ,
மகனே இனரப்பா, ஏய்
அந்த பரம கடவுளுக்கும் மாலாகிய கண்ணனுக்கும் நான் பிறந்திருந்தாலும் இந்த கானகத்திலே இவ்வளவு காலமாக என்னை வளர்த்து
மகனே இனரப்பா, ஆட வந்தா நிப்பா நின்று நின்ற வித்தையெல்லாம் கையனாலே, வந்தா நிப்பா நின்று நின்ற வித்தையெல்லாம் கையனாலே. மகனே இனரப்பா, என்னுடைய பாதத்தை விழுந்தபடியினால் என்றென்றைக்கும் சுகமாக இருப்பாய்.
அப்பா, சரி, இப்பொழுது நான் வாலிப பருவம் அடைந்துவிட்டேன்.
ஆமாம்,
இப்பொழுது நான் எங்கு செல்ல வேண்டும்?
உனக்கு இது நாள் வரை யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில்வித்தை அனைத்தையும் சிறந்த முறையிலே கற்றுக் கொடுத்து விட்டேன்.
இது நாள் வரை ஆமா ஆமா.
தினந்தோறும் நான் சிவபூஜை செய்வதற்கு மலரும் ஜலமும் கானகத்திலே சென்று எடுத்துக்கொண்டு வரக்கூடியது உன்னுடைய பழக்கம். இன்றைய தினமும் அதே போய் செய்து வா.
மகனே ஐயனாரப்பா, உனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று என்னுடைய ஆசை.
ஓ, வாலிப பருவம் வந்து.
ஆமாம். உனக்கு அதில் இருக்கக்கூடிய வேள்விநாதர் முனிவர்களும் மகளாக வெளிவரக்கூடிய பொற்கலை பூரணி இருவரையும் உனக்கு திருமணம் செய்ய வேண்டும். ஒரு நிபந்தனை, அது இருக்கக்கூடிய பொற்கலை பூரணி இருக்கின்றார்களே, இருவரையும் உன் இரு நேத்திரத்தை போல், அதாவது இரண்டு கண்கள் எப்படி பாரபட்சம் இல்லாமல் இருக்கின்றதோ, ஒருவர் மீது பாசமும் ஒருவர் மீது வெறுப்பும் காட்டக்கூடாது.
சரி. இரண்டு கண்களாக பாவித்து சரி.
இருவர் மீதும் சரி சமமாக பாசத்தை காட்ட வேண்டும்.
ஆமாம்.
அப்படி பாசத்தை காட்டாமல் ஒருவர் மீது வெறுப்போடும் ஒருவர் மீது பாசத்தோடும் நடந்தே ஆனால், அடுத்த நிமிடமே குழந்தையாக போக கிடவது.
ஆமாம். சரி தந்தையே.
இந்த தவறை எப்போது செய்கின்றாயோ அடுத்த கணமே குழந்தையாக போய் விடுவாய்.
சரி.
அதனால் இரண்டு பெண்களையும் இரு கண்களை எப்படி பாதுகாத்து இருக்கிறாயோ அப்படியே இருக்க வேண்டும்.
சரி. சரி, அப்படியே பார்த்துக் கொள்கிறேன் அப்பா.
கல்யாண காட்சி.
அப்பதான் கல்யாண ஆசை வந்து இந்த தலைப்படுங்கிற நீ.
யாருக்கு ஆயா?
பொண்ணு மாப்பிள்ளைக்கு வச்சு வைக்கிறீங்களா? வைக்கலாம். வச்சுட்டு அவங்க வீட்டுல போய் சாப்பிடலாம்.
கூகுள் பே பண்றவங்க பண்ணலாங்க. ஸ்கேனர் வச்சு
அதுதான் நோட்டு கொடுங்க. பொண்ணு வீட்டுக்கு நான் வைக்கிறேன்.
கூகுள் பே, கூகுள் பே நாங்க பண்றோம். தூக்கி நான் வைக்கிறேன்.
ஐயனாரப்ப தான் சிம்மு.
மாப்பிள்ளை நான் வைக்கிறேன். பொண்ணு வீட்டுக்கு நீங்க வைங்க.
காசு கொடுங்க, மாப்பிள்ளை காசு கொடுங்க.
ஏய், மன்னாசனா.